அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறருக்கு நாம் செய்யும் உதவியால் நாம் அடையும் உயர்வுகள் என்ன, அதனால் நாம் அடைந்து கொள்ளக்கூடிய பிரயோஜனங்களை பற்றி அல்லாஹ் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் நாம் பிறருக்கு செய்யும் உதவி அன்புக்கினியவர்களே, உபகாரம், ஒத்துழைப்பு ஆகியவற்றை இரண்டாக இஸ்லாம் பிரிக்கின்றது. ஒன்று, சில உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று நாடி அதற்காக சந்தர்ப்ப சூழ்நிலையை நாம் தேடிக்கொள்ளுவது. இரண்டாவது, சில நேரங்களில் நாம் சாதாரணமாக இருக்கும்போது பிறருக்கு உதவி செய்யும் சூழ்நிலை தானாகவே அது அமைந்து கொள்ளும். இப்படி இரண்டு வகை இருக்கின்றது என்பதாக சொல்கின்றது. அவைகளை நாம் தட்டி கழிக்கக்கூடாது. அவைகளை சந்தர்ப்பமாக கருதி நாம் அவைகளை செய்து வர வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், டிக்கெட் முன்பதிவு செய்வதற்காக நாம் செல்கின்றோம். அங்கு ஒருவருக்கு டிக்கெட் முன்பதிவு செய்வதற்குண்டான படிவத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுப்பது. ஒருவர் பேனா இல்லாமல் வந்திருப்பார், அவருக்கு பேனாவை கொடுப்பது. மேலும் வண்டியிலிருந்து ஒருவர் இறங்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பார், அவரை இறக்கி விடுவது. பைக்கில் செல்லும் போது ஏனும் ஏதேனும் தவறு இருந்தால் அதை எடுத்து கொடுப்பது. இதுபோன்று யதார்த்தமான முறையில் உதவி செய்யும் வாய்ப்புகள் தானாக வரும்போது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இப்படிப்பட்ட உதவிகள் எல்லாம் நம்மை தேடி வருகின்ற பொழுது அதை நாம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்கின்றது. சில வகையான சின்ன சின்ன உதாரணத்திற்கு அல்லாஹ் தரும் பெரிய உதவிகள், பெரிய நன்மைகளும் இருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. நாம் செய்யக்கூடிய உதவி சிறியதாக இருக்கும், ஆனால் நன்மையை வல்ல ரஹ்மான் பெரியதாக கொடுப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அற்பமான விலை மலிவான பொருள்களில் எதை பிறர் சிறிது நேரமாவது பயன்படுத்த கேட்டால் எதை நாம் கொடுக்காமல் இருக்கக்கூடாது என்று ஏதேனும் சட்டம் உண்டா, ஏதேனும் மார்க்க சட்டம் உண்டா என்று கேட்கின்றார்கள். ஏதாவது ஒரு அற்பமான பொருளை யாராவது கொஞ்ச நேரம் கொடுங்கள் என்பதாக கேட்டு அதை நாம் கொடுக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் சட்டங்கள் உண்டா என்பதாக கேட்கின்றார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், தண்ணீர், உப்பு, நெருப்பு இந்த மூன்றையும் நாம் கொடுக்க வேண்டும் என்பதாக, கொடுக்காமல் இருக்கக்கூடாது, கொடுக்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். உடனே நான் கேட்டேன், தண்ணீர் தர மறுக்கக்கூடாது, அது எனக்கு புரிகின்றது. தாகத்தோடு யாரையும் விட்டு விடுவது கூடாத செயல், அது எனக்கு புரிந்து விட்டது. ஆனால் நெருப்பையும் உப்பையும் பிறருக்கு தரக்கூடாது, பிறருக்கு தராமல் இருக்கக்கூடாது என்பதற்கு எனக்கு காரணம் புரியவில்லை. அதற்கு காரணம் என்ன என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பற்ற வைக்க ஒருவருக்கு நெருப்பை கொடுத்தால் அவர் அந்த நெருப்பின் மூலமாக என்னென்ன சமைக்கின்றாரோ அதை அனைத்தையும் நீ தர்மமாக கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். நெருப்பை கொடுக்கின்ற அந்த நெருப்பின் மூலமாக நெருப்பை வாங்கிய மனிதன் என்னென்ன சமைக்கின்றாரோ அதை அனைத்தையும் அவருக்கு நீ தர்மமாக கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, எனக்கு விவரம் தெரிகின்ற சமயத்தில் பக்கத்து வீட்டில் நெருப்பு கங்கு வாங்கி வா, அடுப்பு பத்த வைக்க வேண்டும் என்பதாக கூறக்கூடிய செய்திகளை நான் பார்த்திருக்கின்றேன். ஊர்களில் எங்களது ஊர்களில் பார்த்திருக்கின்றேன். நெருப்பை பக்கத்து வீட்டிலிருந்து வாங்கி வந்து எங்களது வீட்டுகளில் நெருப்பு மூட்டக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். இதுதான் பெருமானார் சொல்கின்றார்கள், நீ நெருப்பு மூட்டுவதற்கு ஏதேனும் நெருப்பை கொடுத்தால் அதில் என்னென்ன சமைக்கின்றார்களோ அந்த சமைத்த அனைத்து உணவுகளையும் நீ தர்மமாக கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து அதே போலதான் உப்பையும் நீ கொடுக்கின்றாய். அந்த உப்பை எந்தெந்த உணவுகளெல்லாம் போட்டு ருசியை ஏற்படுத்துகின்றார்களோ அந்த உணவுகளையெல்லாம் நீ தர்மமாக கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அடுத்து சொன்னார்கள், அதே போலதான் தண்ணீர். தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத சமயத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத சமயத்தில் நீ ஒருவருக்கு ஒரு மடர் தண்ணீர் கொடுத்தாய் என்று சொன்னால் ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மை உனக்கு கிடைக்கும். தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத சமயம் அந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தால் ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள நேரத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள நேரத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு மடர் தண்ணீரை நீ கொடுப்பாயானால் அன்புக்குரியவர்களை பெருமானார் சொல்கின்றார்கள், அவருக்கு நீ உயிர் கொடுத்தவரை போன்றவராகிறாய், அவருக்கு நீ உயிர் கொடுத்த நன்மையை பெற்றுக்கொள்கின்றாய் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீஸை இப்னு மாஜாவிலே நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி அற்பமான பொருளை நாம் கொடுத்தாலும் அதற்கு உயர்வான நன்மைகளை வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அற்பமான உதவிகளை கூட தானும் செய்யாமல் பிறரையும் தடுப்பவனை பற்றி அல்லாஹ் கண்டனமாக அருமறையாம் திருமறையிலே பதிவு செய்கின்றார், சொல்லி காட்டுகின்றார். அராய்த்தல்லதி யுகல்லிபு பித்தீன் என்பதாக, நபியே கூலி கொடுக்கும் நாளை பொய்யாக்குபவனை நீர் பார்த்தீரா என்பதாக கேட்கின்றார். மறுமை நாளை பொய்யாக்கக்கூடியவனை நீ பார்த்தீரா என்பதாக கேட்கின்றான். கேட்டுவிட்டு அடுத்து சொல்கின்றான், ஃபதாலிக்க அவன்தான் அல்லதி எத்தகு என்று சொன்னால் எதுகுள் யத்தீம், எத்திமான அனாதைகளை வெறுப்பூட்டுபவனாக இருக்கின்றான். எத்தீமுகளை அனாதைகளை வெறுப்பூட்டுபவனாக இருக்கின்றான். வலா யஹல்லு அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டான், உணவளிக்கும்படி பிறரையும் தூண்டவும் மாட்டான். சொல்லுவோம் அல்லவா, அவனும் கொடுக்க மாட்டான், பிறரையும் கொடுக்கும்படி ஏவ மாட்டான், தடுக்கக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்டவனை பற்றி தான் வல்ல ரஹ்மான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். வயம்னஊனல் மாஊன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். மேலும் ஊசி போன்ற அற்பமான பொருளை கூட இரவல் கூட கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளுவான் என்பதாக, இப்படி கஞ்சத்தனம் பிடிக்கக்கூடிய இப்படி மோசமானவனை பற்றி வல்ல ரஹ்மான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். தானும் கொடுக்க மாட்டான், அடுத்தவனையும் கொடுக்கும்படி ஏவ மாட்டான், அதை தடுக்கக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்டவன் மறுமையை பொய்யாக்கக்கூடியவனாக, மறுமையில் தீர்ப்பளிக்கக்கூடிய அந்நாளை ஒரு அதாவது தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, அடுத்தவர்களுக்கு நாமும் உதவ வேண்டும். நம்மால் முடிந்தால் பிறரையும் உதவும்படி நாம் ஏவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அற்பமான பொருளை நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் அதற்கும் விலை மதிப்பில்லாத நன்மையை நமக்கு வல்ல ரஹ்மான் கொடுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல அன்புக்கினியவர்களே, கொடு அதாவது நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நாம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமது உள்ளத்திலிருந்து வறுமையானால், என்னிடத்தில் பொருளாதாரம் இல்லை, என்னிடத்தில் பொருளாதாரம் இருந்தது என்று சொன்னால் இவர்களுக்கு நான் கொடுத்திருப்பேன், இவர்களுக்கு உதவி இருப்பேன், இவரது கஷ்டத்தை நான் போக்கியிருப்பேன் என்றெல்லாம் ஒரு மனிதன் உள்ளத்தால் எண்ணக்கூடியவனாக இருப்பானேயானால் அந்த எண்ணத்திற்கும் வல்ல ரஹ்மான் கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த எண்ணத்திற்கும் வல்ல ரஹ்மான் கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சில நேரங்களில் அந்த அந்த எண்ணத்தை பழிக்கவும் செய்கின்றான், ஏற்படுத்தியும் கொடுக்கின்றான். அவன் அறியாத புறத்திலிருந்து அவனுக்கு செல்வத்தை கொடுக்கின்றான், அவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கின்றான். அதிலிருந்து அவன் எடுத்து கொடுக்கட்டும், எனது அடியான் அவன் ஆசைப்பட்டபடி நடந்து கொள்ளட்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் இப்படியெல்லாம் உதவி புரியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அற்பமான பொருளாக இருந்தாலும் அதையும் கொடுத்து வல்ல ரஹ்மானிடத்தில் உயர்வான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக وأتوب إليك.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.
سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين.
ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل عليه وسلم.